டெல்லியின் அடக்குமுறைகளுக்கு தமிழ்நாடு ஒருபோதும் அடிபணியாது என முதலமைச்சர் MK STALIN காட்டமாக தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் நடைபெற்ற நலத்திட்ட நிகழ்ச்சி வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர், நீட் தேர்விலிருந்து விலக்கு தருவோம், ஹிந்தியை திணிக்க மாட்டோம் என உறுதி தர முடியுமா எனவும், தொகுதி மறுசீரமைப்பால் தமிழ்நாடு பாதிக்கப்படாது என அமித்ஷாவால் உறுதியளிக்க முடியுமா எனவும் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே, நீட் தேர்வில் விலக்கு தருவோம்னு உங்களால் சொல்ல முடியுமா? இந்திய திணிக்க மாட்டோம்னு உங்களால் உறுதியளிக்க முடியுமா? தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு சிறப்பு நிதியை கொடுத்திருக்கிறோம்னு பட்டியல் போட முடியுமா? தொகுதி மறுசீரமைப்பால தமிழ்நாட்டோட பிரதிநிதித்துவம் குறையாதுன்னு வாக்குறுதி கொடுக்க முடியுமா? நாங்க செய்யறது திசை திருப்பல்னா இதுக்கெல்லாம் தெளிவான பதில தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏன் நீங்க கொடுக்கல? மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர்,
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், தமிழ்நாட்டின் உரிமையை கேட்டால் அழுகிறோம் என்கிறார் பிரதமர். அவர் குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது நிதி கேட்கவில்லையா எனவும் கேள்வி எழுப்பியதோடு, திமுகவின் பவர் என்னவென்று இந்தியாவில் உள்ள மக்கள் அனைவரும் தெரிந்துவிட்டதாகவும், நாங்கள் மத்திய அரசிடம் கேட்பது பிச்சை அல்ல, உரிமையாதான் என்றும், நான் கையேந்தி நிற்பவனும் இல்லை, ஊர்ந்து செல்வனும் இல்லை என்றும் காட்டமாக தெரிவித்தார்.
எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு நிதி வழங்குறதுல பாரபட்சம் காட்டுதுன்னு புகார் சொன்னார். யாரு? மோடி அவர்கள். இப்ப நாங்க கேட்டா மட்டும் அழுறாங்கன்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? நான் கேட்பது அழுகை அல்ல, அது தமிழ்நாட்டினுடைய உரிமை. நான் அழுது புலம்புறோம்னு இல்ல, ஊர்ந்து போய் யார் காலையும் விடறவனும் இல்ல. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். யார் கத்துக் கொடுத்தா நமக்கு? யார் சொல்லி?
அதிமுகவை மிரட்டி பாஜக கூட்டணி வைத்ததாக கூறிய முதலமைச்சர், தன்மானமும் தமிழ் மானமும் இல்லாதவர்களோடு கூட்டணி வைத்து ஜெயிக்க முடியாது எனவும், ஒரு கை பார்த்து விடலாம், படைகளை திரட்டிக் கொண்டு வருமாறும் சவால் விடுத்துள்ளார்.
ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற சில எதிர்கட்சிகள் பொறுப்பான எதிர்கட்சிகளாக நடந்துக்காம தமிழ்நாட்டுக்கே எதிரி கட்சிகள் மாதிரி செயல்படுறாங்க. அவங்க எண்ணம் என்ன? தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைக்கக்கூடிய கூட்டத்தோடு உறவாடி தமிழ்நாட்டை அடகு வைக்கணும். இதுதான்.